வணக்கங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி யூஸ்ஃபுல்லான கிராஃப்ட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த கிராஃப்ட் வீடியோ உங்களுக்கு நான் ரெண்டு மெத்தடில் செஞ்சு காமிக்க போகிறேன். இதே மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸ் மூடி இருந்துச்சு எங்கள் வீட்டில், அந்த மூடி நான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி கார்ட்போர்டும் எடுத்திருக்கேன். இந்த கார்ட்போர்டு, இந்த மூடி, இந்த ரெண்டுலேயும் தான் நான் உங்களுக்கு இந்த ஆர்ட்டை வந்து செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த கிராஃப்டுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா lippan art. இந்த எங்கே ஃபேமஸ்? குஜராத் சைடு ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஆர்ட்டுன்னே சொல்லலாம். Full and full mirror work வச்சு செய்யக்கூடிய ஒரு கிராண்டான ஒரு இது அப்படின்னே நமக்கு சொல்லலாம். இது யூஸ் பண்ணுவாங்க, அவங்க என்ன யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாட்டுடைய சாணத்தை வச்சு தான் இது செய்வாங்களாம். ஆனால் நம்ம மாட்டுடைய சாணம்லாம் எதுவுமே செய்ய போகிறதில்ல. நம்ம இப்போ உள்ள நியூ மெத்தடில் செய்ய போகிறோம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா க்ளே தான் யூஸ் பண்ணி நம்ம செய்ய போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், கிராண்டாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கு என்ன மெட்டீரியல் தேவை அப்படின்றத சொல்கிறேன் பாருங்கள். இதுக்கு வந்து நீங்கள் வந்து காம்பஸ் பென்சில் உங்களுக்கு தேவை. அதுக்கப்புறம் மிரர்ஸ், எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மிரர்ஸ் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஆன்லைனில் நிறைய மிரர்ஸ் அவைலபிளாக இருக்குது, நிறைய டிஃப்ரெண்ட் ஷேப்பில், அது கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் பண்ணக்கூடிய டிசைனுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. நீங்கள் வாங்குகிற மிரர் நீங்கள் போடுற டிசைனில் வந்து உள்ளே ஃபிக்ஸ் ஆகுதா அப்படின்றத சூஸ் பண்ணி வாங்கிக்கிடணும். நான் அந்த மிஸ்டேக் பண்ணிட்டேன். அதாவது என்கிட்ட இருக்கக்கூடிய மிரர்ஸ் வச்சு தான் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு யூஸ் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டிசைன் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்க மிரர் உள்ளே ஃபிக்ஸ் ஆகலை. ஸோ அதுக்கப்புறம் வந்து மிரர்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி சரி இது ஓகே, இது வந்து உள்ளே ஃபிக்ஸ் ஆயிரும் அப்படின்றத ஓரளவுக்கு கெஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அக்ரிலிக் கலர்ஸ் நமக்கு தேவை. முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த clay நமக்கு தேவை, mouldit clay. இது நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணிட்டேன், அதனால் வந்து யூஸ் பண்ணதுனால ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ப்ரஷஸ் நமக்கு தேவை கலர் பண்ணுறதுக்கு. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய டால்கம் பவுட்ரு எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பவுட்ரு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த clay வந்து கட் பண்ணுறதுக்கு ஷார்ப்பான எட்ஜஸ் உள்ள ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் எடுத்துக்கலாம். ஊசியோ இல்லை வந்து நைஃபு எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து டிசைன் போடுறதுக்காக காம்பஸ் வச்சு ஃபஸ்ட்டு ரவுண்ட் போட்டுக்கிறேன். சென்ட்ரு மார்க் பண்ணியிருக்கேன். சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு நம்ம ரவுண்ட் போட்டுக்கலாம். சிம்பிள் தாங்க. நீங்கள் வீட்டில் எப்படி ரங்கோலிலாம் போடுவீங்களோ அதே மாதிரி டிசைன்ஸ் நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து மேக்ஸிமம் ரங்கோலி டிசைன்ஸ் வந்து கண்டிப்பாக செட் ஆகும் இந்த ஆர்ட் செய்கிறதுக்கு. இப்போ இந்த clay பார்த்திங்க அப்படின்னா ஒன்று ரெசின், ஒன்று ஹார்டனர் இருக்கும். அந்த ஒயிட் கலரில் உள்ளது ரெசின், ஹார்டனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து இருக்கும். இதே மாதிரி ஒரு சாம்பல் கலரில் நமக்கு இருக்கும், ஒரு எல்லோ கலர் மாதிரி. அது ரெண்டையுமே வந்து ஈக்குவல் குவான்டிட்டியில் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்கள் கையால் இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் கையில் வந்து டால்கம் பவுடர் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா இதே மாதிரி கையில் வந்து ரெண்டையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதே மாதிரி நம்ம கையால் தேய்ச்சிக்கலாம். கீழே கொஞ்சம் டால்கம் பவுடர் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் அந்த பேப்பரில் கொஞ்சம் டால்கம் பவுடர் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இது தேய்ச்சிக்கிறேன். இல்லைன்னா நமக்கு வந்து கீழே ஒட்டிரும். அதுக்காக தான் இதே மாதிரி எந்த அளவுக்கு உங்களால் ரோல் பண்ண முடியுமோ உங்கள் கைகளால் வந்து நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு ஒல்லியாக நம்மளால் வந்து அந்த இதை வந்து எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ரோல் பண்ணிக்கிட்டு, இப்போ நான் ஃபஸ்ட்டு எடுத்துருக்கிறது கார்ட்போர்டில் அந்த டிசைன் போட்டிருந்தேன் இல்லையா, அந்த டிசைனில் கம் அப்ளை பண்ணிக்கிட்டேன். கம் அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து இந்த க்ளேயை வந்து அது மேலே வச்சு ஒட்டிக்கிடுறேன். ஒட்டிட்டு வந்து கட் பண்ணுறதுக்கு சிசர் யூஸ் பண்ணி வந்து கட் பண்ணிக்கிறேன் ஒன்று போல்.
ரொம்ப பெர்ஃபெக்டாக வந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா கொஞ்சம் சொதப்பலாக வந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் வந்து அந்த க்ளேலாம் வந்து ஃபுல்லாக வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரிஞ்சது. இப்போ வந்து நான் ஃபுல்லாக வந்து க்ளே யூஸ் பண்ணி வந்து ஒட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸ் மூடியில் வந்து இதே மாதிரி வந்து டிசைன் போட்டிருந்தேன். ஃபுல்லாக வந்து ரவுண்டு தான் போட்டிருந்தேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணோம் இல்லையா, ரொம்ப பெரிய டிசைன்லாம் போட வேண்டாம், சொதப்பலாயிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஃபஸ்ட்டு வந்து சிம்பிளாக நான் ட்ரை பண்ணிக்கிட்டேன். இது நல்லா வந்ததால் அடுத்த திருப்பு MDF board வாங்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கேன். இப்போ நம்ம க்ளே ஒட்டினதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஊசியோ இல்லை வந்து நைஃபோ ஏதாவது ஒன்று வச்சு இதே மாதிரி வந்து அங்கங்கே வந்து ஒரு லைட்டாக வந்து ஒரு கோடு மாதிரி இதில் வந்து நம்ம அழுத்தி விட்டுறணும். அது வந்து க்ளே காயறதுக்குள்ளே வந்து நீங்கள் செஞ்சுருங்க. காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா வந்து இது வந்து நமக்கு வந்து செட் ஆகாது. ஸோ அதனால் முதலே பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இதில் ஃபுல்லாகவே வந்து நான் அக்ரிலிக் கலர்ஸ் வந்து பெயிண்ட் பண்ணிக்க போகிறேன். ஒயிட் எடுத்திருக்கேன். ஒயிட்டு தான் ஃபுல்லாக வந்து பெயிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு என்ன கலர் தேவையோ அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் போட்டுக்கோங்க. ரெண்டுலையுமே வந்து ஃபஸ்ட்டு நான் ஒயிட் போட்டிருக்கேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கார்ட்போர்டில் என்ன மாதிரி கலர் நீங்கள் போடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கலர் நீங்கள் போட்டுக்கலாம். நான் இப்போ ஆரஞ்சு கலர் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு சென்டரில் ஆரஞ்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு இதில் வந்து க்ரீனும் ஒரு இதில் வந்து ஆரஞ்சும் அதே மாதிரி வந்து டிசைன் போட்டுக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால் வந்து அதை போட்டுக்கிறேன். இப்போ எல்லாமே வந்து கலர் வந்து சுற்றிலும் வந்து நான் போட்டுட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த க்ளே பண்ணியிருக்கிறதுல மட்டும் ஒயிட் வந்து கொஞ்சம் நல்லா டார்க்காக போட்டுட்டேன். இப்போ அந்த ஒயிட் போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதில் என்ன மிஸ்டேக் நான் பண்ணிட்டேன் அப்படின்னா சென்டரில் இந்த மிரர் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த மிரர் வந்து அந்த க்ளே உள்ளே வந்து சென்டரில் வந்து போகணும். ஆனால் அது போகலை, அது மேலே வந்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் மிரர் சூஸ் பண்ணி வாங்கும்போது கரெக்டாக வந்து நீங்கள் போடக்கூடிய டிசைன் உள்ளே ஃபிக்ஸ் ஆகுதா அப்படின்றத சூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்த மிரர் பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட இருந்த குட்டி குட்டி மிரர்ஸ் உடஞ்சிருந்துச்சு இல்லையா, அது எல்லாமே வந்து அது உள்ளே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ரவுண்டு மிரர் எடுத்து ஆஃபாக கட் பண்ணி அதையும் வந்து இதே மாதிரி வந்து சுற்றிலும் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட்டில் வைக்கிறதுக்கு மிரர் வந்து எனக்கு வந்து கரெக்டாக இல்லை. ஸோ அது வந்து நான் அதில் பண்ண மிஸ்டேக்கு. அதனால் வந்து லாஸ்ட் வந்து ஒரே ஒரு மிரர் மட்டும் வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸில் வந்து ஒயிட் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து சுற்றிலும் வந்து ரெட் கலர் வந்து அடிச்சுக்கிட்டேன். அடிச்சுக்கிட்டு இது மேலே வந்து இப்போ நம்ம வந்து பேல் மெட்டாலிக் கலர்ஸில் வந்து கோல்டன் கலர் நான் எடுத்திருக்கேன். அதை வந்து இது மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து போட்டுக்க போகிறேன். அந்த கிளேயில் மட்டும் கொஞ்சம் கோல்டன் கொடுத்தா நல்லாயிருக்குமே அப்படின்னு தோணுச்சு. அதனால் வந்து ஃபுல்லாகவே வந்து கோல்டன் கலர் வந்து நான் போட்டிருக்கேன். இப்போ பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சென்டரில் வந்து மிரர் வந்து ஒரு குட்டி மிரர் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சுற்றிலும் வைக்கிறதுக்கு என்கிட்ட அந்த மல்டி கலர் மிரர்ஸ் இருந்துச்சு. அது வச்சா நல்லாயிருக்குமே அப்படின்னு தோணுச்சு. அதனால் வந்து நான் வச்சுருந்தேன். ஆனால் இது வந்து எனக்கு பெர்ஃபெக்டாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக MDF board வாங்கி ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். அந்த வீடியோவும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலை வந்து Subscribe பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ கிராண்டாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இப்போ வந்து மேல் பகுதியில் வந்து நான் அதே மாதிரி ஹோல்ஸ் போட்டிருக்கேன். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நமக்கு கீழே வந்து ஏதாவது ஒரு குஞ்சம் மாதிரி போட்டால் நல்லாயிருக்குமே அப்படின்னு தோணுச்சு. அதனால் வந்து என்னுடைய ஃபிங்கரில் வந்து இது பார்த்திங்க அப்படின்னா 3 விரலையும் வந்து இதே மாதிரி வந்து 40 டைம்ஸ் வந்து உள்ளன் த்ரெட் எடுத்து வச்சு சுற்றிருக்கேன். 40 டைம்ஸ் சுற்றிட்டு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு த்ரெட் எடுத்திருக்கேன். த்ரெட் எடுத்துட்டு இதே மாதிரி வந்து கையில் உள்ளதை வந்து எடுத்துகிட்டு அது மேல் பகுதியில் வந்து நான் அப்படியே வந்து முடிச்சு போட்டு கட் பண்ணியிருந்தேன். அந்த த்ரெட்டை கொஞ்சம் வந்து விட்டு கட் பண்ணிக்கோங்க அந்த த்ரெட்டை. எதுக்காக அப்படின்னா வந்து அதில் வந்து நம்ம பாசி வந்து கோர்க்க வேண்டியது இருக்கும். அதுக்காக வந்து அந்த இது மட்டும் கொஞ்சம் த்ரெட்டு வந்து விட்டுட்டு கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் மேல் பகுதியில் அந்த கொட்டையை மட்டும் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இதே மாதிரி வந்து ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். ஆல்ரெடி வந்து கொஞ்சம் வைக்கிறது ஈஸி தான், நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரியாதவங்களுக்காக தான் நான் இதை காமிச்சிருக்கேன். இப்போ அதையும் வந்து கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து கொஞ்சம் த்ரெட்டு விட்டுருக்கோம் இல்லையா, அதை வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ கீழே இருக்கக்கூடிய த்ரெட் எல்லாமே வந்து நம்ம ஒன்று போல் வந்து கட் பண்ணி விட்டுறலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம பாசி கோர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஹோல்ஸ் உள்ளே வந்து இதை விட்டுட்டு அப்படியே வந்து நம்ம முடிச்சு போட போகிறோம். அவ்வளோதான், முடிஞ்சிருந்துச்சு. கீழே வந்து நமக்கு கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நாள் இந்த lippan art செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேங்க. இன்றைக்கி என்னுடைய ஆசை நிறைவேறிடுச்சு. ரெண்டையுமே நான் வந்து பர்ஃபெக்டாக செஞ்சு முடிச்சிட்டேன். எனக்கு இப்போ பர்சனலி பிடிச்சிருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பார்க்கறதுக்கு அவ்வளோ கிராண்டாக இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த lippan art வந்து உண்மையிலே வந்து சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதில் ரெண்டில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். Thank you.